இவர்களை கொண்டுதான் அல்லாஹ் இந்த சமூகத்தை உயர்த்துவான். இந்த ஈமான் கொண்டவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இவர்களுக்குத்தான். ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த ஈமான் கொண்டவர்களே. ஆனால் நாம் ஈமான் என்பது வெறும் முழக்கமாக, ஈமான் என்பது வெறும் சத்தமாக, ஈமான் என்பது வெறும் பயப்படுத்தக்கூடிய வார்த்தையாக கூட்டங்களில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கொண்டு உயர்த்துவதற்காக மட்டும் நம்முடைய ஈமான் செயல்படுகிறது. அல்லாஹ்வை அறிந்த நிலையிலா ஈமான் கொண்டு வாழ்கிறோம்? தூதரை அறிந்த நிலையிலா ஈமான் கொண்டு வாழ்கிறோம்? மறுமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உலகத்தை தூக்கி எறிந்து சொர்க்கத்தை நோக்கியா நடைபோட்டிக் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படித்து புரிவதற்காகவா எம்முடைய கவனங்களையும் சிந்தனைகளையும் நாம் நாளுக்கு நாள் மெருகேற்றிக் கொண்டிருக்கிறோம்? குர்ஆனை படித்து அறிந்து அதை செயல்படுத்தக்கூடிய சமூகமாகவா நாம் வாழ்ந்து மரணிக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் வாழ்கிறோம்? பாவங்களில் இணைத்துக் கொண்டு, குற்றங்களில் இணைத்துக் கொண்டு, அல்லாஹ் தடுத்த அருவருப்பான அசிங்கமான காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் வரும் என்று நினைப்பது எங்கே கனவு காண்பதற்கு சமம். தொழுகை இல்லாத, ஜக்காத்தை முறையாக நிறைவேற்றாத, அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்காவை முழுவதுமாக நிறைவேற்றாத, தன் சமூகத்தை பற்றியே கவலை கொள்ளாத ஒரு சமூகத்தையா அல்லாஹ் அவனுடைய வெற்றியை கொண்டு உயர்த்துவான் என்று எதிர்பார்க்கிறோம்? வக்ஃபை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது சூழ்ச்சி, இது ஒரு பெரிய அநீதம், இந்த தீர்ப்பு முஸ்லிம்களை அடக்கக்கூடிய தீர்ப்பு, இது நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய தீர்ப்பு, எல்லாம் சரிதான். ஒரே கேள்வி இந்த சமூகத்தை நோக்கி, இந்த சமூகத்துடைய கடைசி வரிசையில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்களின் கேள்வி, இதுவரை இந்த சமூகத்திற்கு வக்ஃபை பற்றி பேசிய ஒரு தலைவர் உண்டா?
இதுவரை இந்த அமானிதங்களை இந்த சமூகத்திடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று துடித்த இந்த சமூகத்தின் இயக்கங்கள் உண்டா? சச்சார் குழு அறிக்கை எத்தனை ஆண்டுகள் வந்துவிட்டது? இந்த வக்ஃபை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் 12,000 கோடி வருமானம் இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது. இந்த அறிக்கை வந்து எத்தனை ஆண்டுகளானது? எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது? இதை சீர்படுத்துவதற்கு, இதை நிர்வாகப்படுத்துவதற்கு, இதை முறைப்படுத்துவதற்கு உங்கள் கரத்தால் சொல்லப்படுகிறது, நீங்கள் லஞ்சம் வாங்குகிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் அநீதம் செய்கிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் காசை வாங்கிக் கொண்டு நீங்கள் விரும்புபவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் வக்ஃபில். எத்துணை குற்றச்சாட்டுகள் உங்கள் முன்னால் வீசப்பட்டது இத்துணை ஆண்டுகள். இங்கு வந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் கேட்கிறேன், வக்ஃபினுடைய தலைவர் பேர் என்ன? கையை உயர்த்தி சொல்லுங்க, யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லி. வக்ஃபுக்கு ஒரு தலைவரை இந்த அரசாங்கம் நியமிச்சு வச்சிருக்கு. யாருங்க அந்த தலைவர்? அவரெல்லாம் போயிட்டாருங்க, நீக்கிட்டாங்க அவங்களெல்லாம். போராடுகிறோமா? அல்லாஹ் அக்பர் என்று கூச்சலிடுகிறோமா? உரிமையை மீட்கப் போகிறோம் என்று சொல்கிறோமா? நம் நிலையை நாம் சீர்படுத்தாமல், நம் சிந்தனைகளை நாம் சீர்படுத்தாமல், நம் கவனங்களை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்களுடைய ஊரின் ஜமாத்துகளை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்கள் தலைமையை நீங்கள் சீர்படுத்தாமல் எதை சீர்படுத்தப் போகிறீர்கள்? மீட்டெடுத்து கொடுத்து விட்டால் மட்டும், உரிமைகள் எல்லாம் உங்களுடைய கரத்தில் இருந்தால் மட்டும் சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடியதாக இதை மாற்றுவேன் என்று உறுதியை கொடுக்க போகிறீர்களா? அதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாலிப சமூகத்தை, ஒரு தலைமைத்துவ சமூகத்தை, ஒரு சிறந்த நேர்மையின் சமூகத்தை, நீதியின் சமூகத்தை உருவாக்கி அவர்களிடத்திலே உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பதவிகளை கொடுத்து நியமியுங்கள் எதிர்காலமே என்று கொடுத்து விடப் போகிறீர்களா? கொடுத்து விடப் போகிறீர்களா? என்ன செய்ய போகிறீர்கள் இதை வாங்கிக் கொண்டு? அல்லாஹ் அக்பர். பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் என்னை சிரமத்திலே உள்ளாக்குகிறான், அல்லாஹ் இது போன்ற எதிர்ப்புகளை கொடுக்கிறான் என்றால் என் ஈமானின் கேள்வி அது. உன்னை தட்டி எழுப்புகிறான் அல்லாஹ். விழித்துக்கொள், விழித்துக்கொள்.